Welcome to S N Electronics friends. நம்ம லாஸ்ட் வீடியோவில் five point one content D V D பிளேயர்லேருந்து எப்படி வருது, அதுக்கப்புறம் எல்லாமே two channel U S B Bluetooth use பண்ணுற எல்லாமே டூ சேனல்லேருந்து நம்ம வச்சுருக்கிற ஆம்ப் Hometheater மூலியமாக தான் கம்ப்ரஸ்ட் ஆகி ப்ரோலாஜிக்கில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக வருது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம என்னென்ன வேணும், எந்த மாதிரி எடுக்கலாம் ஆடியோ அப்படிங்கிறது இந்த வீடியோவில் அப்படியே சொல்கிறேன். டீட்டெயிலாக சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Samsung thirty two inch T V. இதில் பாருங்கள், manufacturer under licence under U S patent அப்படின்னு டால்பி டிஜிட்டலுக்கான அந்த ஒரு லைசன்ஸ் பேட்டர்னோடவே கொடுத்துருக்குறாங்க டிவிலேயே. இப்போ இதில் வந்து நாலு ஹெச்டிஎம்ஐ போர்ட்ஸ் வரும். நாலில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி, அதாவது ஆடியோ ரிட்டன் கேபிள் வரும். அதன் மூலியமாகவும் நம்ம five point one Dolby output வரும். அடுத்தது டிஜிட்டல் ஆடியோ அவுட் ஆப்டிக்கல்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதுலேயுமே வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு டிவிடி பிளேயரில் நான் காமிச்சிருப்பேன், அதே தான் இதுலேயுமே. இப்போ நம்ம இதுக்கு வந்து டிவியில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்கணும். அப்படி டிவியில் இல்லாதவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி டிவி இல்லை அப்படின்னா, அதாவது இது எதில் வரும் அப்படின்னா Sony, சாம்சங், எல்ஜி இதில் மட்டும்தான் வரும். இப்போ நான் சாம்சங் காமிச்சிட்டேன். அடுத்தது எல்ஜி டிவியில் காட்டுற பாருங்கள் டிஸ்பிளேவிலேயே. எல்ஜி டிவிலையும் அதே மாதிரி தான். அதுலேயே வந்து சவுண்ட் செட்டிங்ஸில் உள்ளே போகும்போதே கா போட்டிருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சவுண்ட் பார் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது, இல்லை five point one home theatre amplifier வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணி யூஸ் பண்ணும்போது, இல்லை ஒரு டீகோடர் வந்து தனியாக வாங்கி வச்சு ஒரு ஹோம் தேட்டரில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சென்டரில் வாய்ஸ் வரும். இதில் பாருங்கள், ஹெச்டிஎம்ஐ, ஐஆர்சி, ஆப்டிக்கல் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆப்டிக்கல் அவுட்புட் டிவைஸ் இருக்குது. ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சின்னு அதுலேயே டிஸ்பிளேவில் காட்டுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம இதில் டிவியில் இருந்தால் மட்டும்தான் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட்புட்டே எடுக்க முடியும். இப்போது சவுண்ட் பார் அப்படிங்கிறதுல எல்லாமே ஃப்ரண்ட் வேல வரும். ஒரு ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிறது நாலு ஸ்பீக்கர் வச்சுருந்தாலும் சரி, ரெண்டு ஸ்பீக்கர் மாட்டியிருந்தாங்கனாலும் சரி, ஒரு ரெண்டரை இன்ச்சு டு மூணு இன்ச்சில் தான் இருக்கும். சாம்சங் சவுண்ட் பாராக இருக்கட்டும், ஜிப்ரானிக்ஸாக இருக்கட்டும், ஒரு லென்த்து வேலை அதில் எல்லாமே ஒரே ஸ்பீக்கராக இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஆடியோ அவுட்புட் அப்படிங்கிறது டால்பியில் தனித்தனியாக அதில் போட்டிருக்கிற மாதிரி சென்டரில் வாய்ஸ் அந்த மாதிரி வந்தாலும் அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது. அது ஒன்லி ஃப்ரண்ட் வே ஆடியோ தான். சப் ஊஃபர் ஒர்க் ஆகும், ப்ளஸ் இந்த மாதிரி ஒர்க் ஆகும். அதுவே நம்ம five point one home theatre amplifier அசம்பிளாக இருந்தாலும் சரி, இல்லை Hometheater company target, மிட்சன் இல்லை ஜிப்ரானிக்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, அதில் அஞ்சு ஸ்பீக்கர்ஸ் நம்ம தனித்தனியாக மாட்டி அதில் சென்டரில் five point one content play ஆகும்போது இப்போ ஓடிடி ஹாட் ஸ்டார், அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், இப்போ டிவிலையுமே பார்த்தீங்கன்னா Sun Max four four sorry Sun Max four K பாக்ஸ்னு ஒன்று வந்திருக்குது, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது Sun T V, K T V, Sun Music இதுல ஹெச்டி சேனல் தௌசண்ட் எயிட்டி பிக்சலில் வச்சு பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக சென்டரில் வாய்ஸ் மட்டும் வரும், மியூசிக் அந்த ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கரில் வரும்.
பின்னாடி சரவுண்ட் ஒர்க் ஆகும். இதுதான் நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபீல்டில் டால்பி ஃபீல்டில் ஆறு சேனலுமே நம்ம கேட்குறது தான் Dolby supported five point one. இது எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த அவுட்புட் நம்மகிட்ட வந்து எடுக்கிறதுக்கு சிம்பிளாக இந்த மாதிரி ரெஸ் பாக்ஸு டீகோடர்லாம் வந்துருச்சு. இப்போ Home Theater வச்சுருக்கிறீங்க, இல்லை Home Theater இப்போ புதுசாக செட்டப் பண்ணணும் அப்படின்னாவே இப்போ நீங்கள் அசம்பிள்டு ஆம்பிளிஃபயரோ இல்லை ஏவிஆர் ரிசீவரோ உங்களால் பண்ண முடியாது அப்படின்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் Home Theater வாங்கி இந்த மாதிரி ஒரு டீகோடர் வாங்கினீங்கன்னா சிம்பிளாக அந்த அவுட்புட் எடுத்து நீட்டான ஆடியோவில் கேட்டுட்டு போயிடலாம். இப்போ இதனுடைய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் டு பன்னெண்டாயிரம் தான் வரும். ஒரு ஆடியோ ரெஸ் பாக்ஸ் இல்லைன்னா ஃபியூடெக் டீகோடர் வச்சு ஒரு சின்னதாக நீங்கள் லோக்கலில் இருக்கிற டெக்னீஷியன்ட்டு ப்ரீ அவுட் மட்டும் எடுத்து வாங்கி ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஹோம் தேட்டரில் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா தனித்தனி ட்ராக்லேயே நம்ம கேட்டுக்கலாம். அடுத்தது ஸ்பீக்கர்ஸ் ஆம்பிளிஃபயர்ஸ் நீங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறீங்க, அதில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் இந்த ஆர்சிஏ பின் அந்த ஆறு பின்னுமே நம்ம குத்தி கேட்கணுன்னாலும் இந்த மாதிரி ஒரு டீகோடர் வாங்கி போட்டிங்கன்னா கேட்டுக்கலாம். ஆனால் அதுக்குமே வந்து நம்ம டிவியில் அந்த ஆப்ஷன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா செட்டாப் பாக்ஸில் இப்போ லேட்டஸ்ட்டில் வந்துருக்கிறதுல அந்த ஆப்ஷனோடு இருக்கிற செட்டாப் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணணும். அடுத்தது முக்கியமாக ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், இது ரொம்பவும் முக்கியம். ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் ஏன் முக்கியம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஒரு இதில் O T T platforms Hotstar, Amazon, Netflix இந்த மாதிரி இருக்கிற ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் மட்டும்தான் இந்த ட்ராக் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. ஆப்டிக்கல் ஹெச்டிஎம்ஐ ஐஆர்சி உங்கள் டிவியில் இருந்தாலும் சரி, ஒரு செட்டாப் பாக்ஸ் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கனாலும் இந்த ஆப்டிக்கல் அவுட்புட்லேருந்து five point one content digital சிக்னலாக நமக்கு வந்தால் மட்டும்தான் அது வந்து நீங்கள் Home Theater யூஸ் பண்ணாலும் சரி, அசம்பிளில் செஞ்சு யூஸ் பண்ணாலும் சரி, டீகோடர்ஸ் என்ன போட்டிருந்தீங்கனாலும் சரி, ஏவிஆர் யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் அந்த டால்பி கண்டென்ட்டுக்கு அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா அது வந்து ப்ரோலாஜிக் டூவாக தான் உங்களுக்கு டூ சேனல் உள்ளே போய் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக பிரியும். இது லாஸ்ட் வீடியோலேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இதற்கும் மேலேயும் நமக்கு ஆடியோவில் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏவிஆர் ரிசீவரில் வந்து நம்ம கேட்கும்போது இப்போ denon, marantz, Onkyo, YAMAHA இந்த மாதிரியான கம்பெனியில் வர்ற ஏவிஆர் ரிசீவர் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு ரொம்ப அதிகம், அது எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ண முடியாது. அடுத்தது கம்பெனி ஃபோல்க் ஆடியோ இந்த மாதிரி கம்பெனி ஸ்பீக்கர்ஸ் பார்த்திங்கன்னா எர்த்குயிக்னு ஒரு சப் ஊஃபர் இருக்குது. இந்த மாதிரியான சப் ஊஃபர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டில் வந்து எல்லாருமே வாங்கி பயன்படுத்துகிற விலையில் கிடையாது. அடுத்தது ஏதாவது ஒரு ஃபால்ட்டு வருது அப்படின்னா சர்வீஸ் அப்படிங்கிறது அதில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. எல்லாருமே எல்லா கம்ப்ளைண்ட்டுமே எல்லா இதுலேயுமே ரெடி பண்ண முடியாது, அதுவும் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து மக்கள் அசம்பிள் நோக்கி வர்றதுக்கான காரணம். அடுத்தது இந்த ஆடியோவிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் ட்ராவலில் போகும்போது ஒரு ஆடியோ கேட்டிருப்பீங்க, அந்த ஆடியோவோடவா கம்பெனியில் வர்ற ஒரு ஃபீல் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அசம்பிள் ஆம்பிளிஃபயர் எந்த அளவுக்கு அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்குது. நம்ம ஒரு வண்டியில் போகும்போது ட்ராவல்ஸில் டூருக்கு எடுத்துருப்பீங்க, இல்லை பஸ்ஸில் பாருங்கள், ப்ரைவேட் பஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு. நான் அதுக்காக வந்து கம்பெனி ரிசீவர்ஸையோ கம்பெனி ஸ்பீக்கர்ஸையோ எதையுமே நான் குறை சொல்லலை. ஆடியோ அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஒரு விலை, அதுக்கு எவ்வளோ அவங்க செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. அதுவும் ஒரு வகையான போதை தான் ஆடியோ அப்படிங்கிறது. ஒரு சிலர் நிறைய அதற்காக செலவு பண்ணியும் கேட்குறாங்க, ஒரு சிலர் அதில் ஏமாற்றம் அடைகிறாங்க. இந்த மாதிரி என்ன விஷயம் அப்படின்னு தெரியாமல் ஒரு ஆம்ப்ளிஃபையர் போடும்போது. அடுத்தது இந்த ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ப்ளிஃபையர் இதில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு தொழிலையே குறை பண்ணி வீடியோவை வந்து குறையாக சொல்லி போட்டுட்ருக்குறாங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ணுறது. ஆம்ப்ளிஃபையர் உருட்டுகளும், ஆம்ப்ளிஃபையர் ஐயாயிரரூவா சப்வூஃபர் ஐயாயிரரூவாய்க்கு செட்டு வந்து ஐம்பதாயிரரூவாய்க்கு விற்கிறாங்க, பத்தாயிரரூவாய்க்கு சப்வூஃபர் தயாரித்து முப்பதாயிரத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னு. இப்போது இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சு பண்ணுறதே பெரிய விஷயம். நிறையா வீடியோஸ் வந்து அந்த சேனலில் இருக்குது, அவங்க சேனல்லையும் இருக்குது. அதெல்லாம் போய் பார்க்காம இவங்க ஏமாத்துறாங்க, இந்த பொருள் வந்து அவ்வளோ விலை கிடையாதுன்னு வீடியோ போடுறதுங்கிறது ஒரு தவறான விஷயம். அடுத்தது அதில் சொல்கிற விஷயம் எல்லாமே கம்பெனி ஏவிஆர் ரிசீவர் தான் பெஸ்ட்டு, கம்பெனி ஸ்பீக்கர்ஸ் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி வந்து கம்பெனி ஏவி ரிசீவர் தான் பெஸ்ட்டு, அதுதான் இருக்கணும் அப்படின்னா ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இத்தனை கடைகள் இருக்குது, இத்தனை ஆம்ப்ளிஃபையர் வீடியோஸ் வருது, இவ்வளோ யூடியூப் சேனல் இருக்குது? ஒன்றா நம்மளால் முடிஞ்சால் விலை குறைவில் இவ்வளவு விலையில் விற்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களால் முடிஞ்சால் விலை குறைவில் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. யார் வந்து ஏன் விலை குறைவாக கொடுக்குறீங்கன்னு கேட்க போகிறது கிடையாது. ஒருத்தரை வந்து தவறாக சித்தரித்து, எலக்ட்ரானிக்ஸ் தொழிலை தவறாக சித்தரித்து பேசி என்ன பிரயோஜனம் வரப்போகுது சொல்லுங்கள். அதே வீடியோ முதல்ல எவ்வளவோ வீடியோஸ் இந்த பிசிபியிலேருந்து ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வரலேருந்து எவ்வளோ வீடியோஸ் அதே சேனல் இருக்குது. அதெல்லாம் பார்க்காம பத்தாயிரரூவா சப்வூஃபர் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு பேசுகிறது எந்த விதத்துலைங்க நியாயம்? நிறையா பேர் பிசிபி டிசைன் பண்ணி அவங்களே வந்து boards, bastable board, audio board, F E T use பண்ணி எத்தனையோ போர்டு வந்துட்டுருக்குது. இதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள். தமிழ்நாட்டிலேருந்து இத்தனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது பாராட்டலைனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து தயவு செய்து எலக்ட்ரானிக்ஸ் துறையில் தேவையில்லாத விஷயங்களை வந்து கிளப்பி விடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் பண்ணி கொடுங்க, தப்பு இல்லை, நானும் வரவேற்கிறேன். அதை விட்டுட்டு உருட்டுக்களும் உண்மைகளும்னு போட்டுட்டு ஃபோல்க் ஆடியோ சப்வூஃபரில் தான் லோ ஃப்ரீக்வன்சி பேஸ் வரும், டால்பி அப்படின்னா என்ன, டால்பி வந்து யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச மாதிரி டால்பிங்கிறதுக்கு வந்து அறுபது ஸ்பீக்கர் வைக்கணும், டால்பிங்கிறது இங்கே கிடையாது அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். அதுவும் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆறு சேனல் ஆறு சேனலுமே வந்து நம்ம தனித்தனியாக வச்சு கேட்குற ஃபீல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேயே கண்டுபிடிச்ச ஒன்று தான். இங்கே வர்றதுக்கு இவ்வளோ லேட்டாகி வந்திருக்குது. இருந்தாலும் அதுவுமே இப்போ வந்து அசம்பிளில் ஒரு ரேட் கம்மியில் கிடைக்குதா இல்லையா அதைத்தான் பார்க்கணும். ஃபைவ் பாயிண்ட் ஒன் சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. டால்பி சப்போர்ட் பண்ணுமா, Dolby Atmos சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா ஒரு மைண்ட் தாட் தான். இப்போ நீங்கள் தேட்டரில் போய் அத்தனை பேர்த்தோட ஒரு படம் பார்க்கும்போது தேட்டரில் வந்து அவ்வளோ செலவு பண்ணி வச்சுருக்கிற விஷயத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போது எல்லாருமே ஒரு அவ்வளோ விலையில் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி கொண்டு வர முடியுமா? முடியாது. ஒரு சிம்பிளான Home Theatre Home Theatre அதாவது வீட்டில் தேட்டர் செட்டப்பில் சிம்பிளாக செஞ்சு கேட்கலாம், அவ்வளோதானே தவிர இதற்காக வந்து தேவையில்லாத எலக்ட்ரானிக்ஸ் துறை நண்பர்களை வம்பிழுத்து வீடியோ போட்டு அதில் வியூஸ் வருது அப்படின்னாலும் சரி, இல்லை என்ன நோக்கத்துக்காக நீங்கள் வீடியோ போட்டாலும் சரி, இந்த மாதிரியான வீடியோக்களை தயவு செய்து தவிர்க்கவும். இதுதான் நான் வைக்கிற வேண்டுகோள். அடுத்தது இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் சப்போர்ட்டுக்கு மேலே ஃபைவ் பாயிண்ட் ஒன் கண்டென்ட்டுக்கு மேலே இங்கே கண்டென்ட் இருக்குதான்னா கிடையாது. விஸ்வரூபம் அப்படிங்கிற படம் தான் செவன் பாயிண்ட் ஒனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வருது உள்ள. இந்த மாதிரி வந்து நம்ம கண்டென்ட் வேணும் அப்படின்னா ஏவிஆர் ரிசீவர் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் கண்டென்ட் அந்த இன்புட் சிக்னலுக்கு வந்து அந்த படம் வேணும்ல. அதாவது நடைமுறையில் வந்து நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, ஒரு செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணி சேனல்ஸ் யூஸ் பண்ணி பார்க்குறீங்க, கேபிள்லையோ இல்லை சன் டைரக்ட் டி டூ ஹெச் இந்த மாதிரி செட்டாப் பாக்ஸ், இல்லை இப்போ வந்து ஃபோர் கே பாக்ஸ் நான் டிவி அந்த மாதிரி விலை எச்சா இல்லை அப்படின்னா ஆப்டிக்கல் ஃபைவ் பாயிண்ட் அவுட்புட்டோட வேணும் அப்படின்னா Airtel Xstream box, Sun Max four K box, Tata Pinch box அந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலும் என்ன கண்டென்ட் நீங்கள் மேக்ஸிமம் பார்ப்பீங்க? டிவியில் ஹெச்டி சேனலாக இருந்தால் தௌசண்ட் எயிட்டி பிக்சல்ஸில் வரப்போகுது. இல்லை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா two one six zero four கேவில் பார்ப்போம். ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் ஃபோர் கே வந்துருச்சு. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் five point one content output வருது. இவ்வளவு தான் இங்கே நம்ம ஏரியாவில் இருக்கிற ஒரு செட்டப்பு. அதுக்கு மேலே நம்ம கண்டென்ட் வந்து தேடி பிடிச்சி போட்டு seven point one nine point one அந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஏவிஆர் வந்து போட்டு தான் பார்க்கணும். அது வந்து அந்த ஆடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சிலர் வந்து அதை போட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருமே பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து அசம்பிள் ஆம்பிளிஃபையர் தான் வந்து கண்டிப்பாக ஒரு திருப்தியை கொடுக்கும். அது என்ன விலையில் இருக்குது? ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம், அது அவங்க அவங்க தேவையை பொறுத்து என்ன மாதிரி எஃபெக்ட் வேணும், ஸ்பீக்கர் எட்டு இன்ச்சா ஆறு இன்ச்சா என்ன மாதிரி வேணுமோ எடுத்து வாங்கிட்டு போய் கேட்க போகிறாங்க. இவ்வளோதாங்க இதில் இருக்கிற விஷயம். இதில் தொழில் அப்படிங்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொழில்லையுமே ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இப்போ வந்து இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு எத்தனை பொருட்கள் வேணும்? இப்போ கொத்தனாரே போய் எல்லாத்தையுமே தயாரிச்சுட்டு வந்து கட்டுவாரா? அப்படி கிடையாதுல்ல. அந்த மாதிரி தான். அதுவே சாப்பிட்றது நீங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்க, ஹோட்டலில் சாப்பிட்றீங்க. வீட்டில் நீங்கள் பொருள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு பணம் வந்து மிச்சமாகும். அதே ஹோட்டலில் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதனுடைய விலை எப்படி இருக்கும்? ஹோட்டலுங்கிறது ஒரு வாடகை கொடுக்கணும், ஒரு மாஸ்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் எல்லா தொழிலுக்குமே அது இருக்கத்தான் செய்யும்.
இப்போ வந்து நம்ம வந்து அதில் வந்து எல்லா தொழிலும் இந்த தொழிலுன்ட்டு இல்லை. இப்போ அதில் வந்து நீங்கள் என்ன குறை கண்டுபிடிச்சி நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரில. இப்போ இதுலேயுமே இன்னுமே புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்களுக்கு வீட்டில் வாங்கிட்டு வந்து காய்கறிகள் அரிசியெல்லாம் வச்சு சாப்பாடு செஞ்சு சமையல் செஞ்சு சாப்பிட முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். ஏன் ஹோட்டலுக்கு போகிறீங்க? ஹோட்டலுக்கு போனீங்கன்னா விலை எச்சு தானே. அந்த மாதிரி தான் இந்த வேலையை உங்களால் செய்ய முடியும், உங்களுக்கு அது தெரியும் அப்படின்னா நீங்களே அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக நீங்களே செஞ்சு கேட்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விலை குறைவாக கிடைக்கும். நீங்கள் நீங்களே செஞ்சுங்கிற ஒரு திருப்தி இருக்கும். விலை குறைவாக அந்த ஆம்பிளிஃபையர் நீங்கள் செய்யலாம். கடையில் நீங்கள் வந்து வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு கூலி அப்படின்னு ஒன்று வேணும்ல. இதை ஏன் புரியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னு தெரில. அடுத்தது ஏவிஆர் ரிசீவர் அப்படிங்கிறது denon, marantz, Onkyo அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதுலேயுமே audio அவுட்புட் நீங்கள் அதுலேயே எடுத்து ஸ்பீக்கர்ஸுக்கு கொடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வரத்தான் செய்யும். அதுக்கு ப்ரீ அவுட்க்கு ஒரு டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் நம்ம அனலாக்கில் போட்டு அந்த டிஜிட்டல் சிக்னல் அவுட்புட் எடுத்து ப்ரீ அவுட் எடுத்து நம்ம கொடுத்து யூஸ் பண்ணும்போது தான் அந்த ஏவிஆரை வந்து லைஃப் நல்லா ஒரு லைஃப் கொடுக்குமே தவிர, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் வந்து டால்பி இந்த மாதிரி விஷயங்களை தெரியாமல் பேசாதீங்க தயவு செஞ்சு. ஒரு பொது தளத்தில் இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப தவறான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இது நம்ம வீடியோ தொடர்ந்து எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு நோட்டிஃபிகேஷனில். ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நானும் வீடியோ உள்ளே போய் பார்த்தேன். அதனால தான் நான் அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசி போட்டிருக்கிறேனே தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் நேர்மையாக செய்யுங்க, முழு ஈடுபாடோடு செய்யுங்க, வெறித்தனமாக செய்யுங்க. கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி பெறலாம். தொழில் இப்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆம்பிளிஃபையர் கொடுத்துருக்குறாங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிறத வாங்கிட்டு நீங்கள் கூலி எச்ச எதிர்பார்க்காதீங்க. அது நீங்கள் பொருள் அதிகமாக போட்டு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு சில நபர்கள் வருவார்கள் போவார்கள். அவர் வீடியோவிலேயே ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துரு காமிச்சார். அந்த மாதிரியான நிறையா விஷயங்களும் இருக்குது. இந்த வீடியோ எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் நம்ம பேசுகிற விஷயம் அப்படின்னு தெரில. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் பார்த்தும் யாரும் ஏமாற வேண்டாம். இந்த மாதிரியான நண் நண்பர்கள் வந்து வீடியோ போடுவாங்க. பத்து வீடியோ போட்டிருக்கிறாங்க, பதினோராவது வீடியோவுக்கு காணாமல் கூட போயிடுவாங்க. அவங்க வந்து ஆம்பிளிஃபையர் எப்படி செய்கிறதுன்னு தெரியாது, என்ன பட்ஜெட்டில் செஞ்சு கொடுக்கணும்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து யாரும் பார்த்து ஏமாற வேண்டாம். உங்களுக்கு பக்கத்தில் நம்பிக்கையான டெக்னீஷியன்ட்ட கொடுத்து செஞ்சுக்குங்க. நன்றி நண்பர்களே.